Hi friends, welcome to Rakshitha Collection. So இந்த வீடியோவில் நிறைய நிறைய நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். அதில் ஒரே ஒரு ரீஸ்டாக் அப்டேட் இருக்குது. இது வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்தோம். இது நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து நாங்கள் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு ரீஃபண்ட் கூட பண்ணோம். ஸோ இது மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. Three eighty five rupees plus shipping. நம்ம வந்து ஆடி ஆஃபரில் த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த டைமில் தான் நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க, இல்லைன்னு சொல்லி ரீஃபண்ட் பண்ணோம். இப்போ வந்திருக்கு, புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து three eighty five rupees plus shipping. Back சைடில் வந்து உங்களுக்கு த்ரெட் வரும். முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் சேம் இதே இதே நம்பர் தான். ஸோ இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just three eighty five rupees plus shipping cost. So next வந்து ஒரு சில இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதில் நூற்றி ஐம்பது ரூபா இந்த பாலி டைப் ஹேங்கிங் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் கொடுத்துருந்தோம். அந்த இயரிங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்டாக் வந்திருக்கு. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஃபார்மிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி பாலி டைப் வரும். One eighty rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One eighty rupees plus shipping. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோ நான் சீக்கிரமே ஷேர் பண்ணுறேன். So one eighty rupees plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் ஒரு டாலர் செயின், குட்டி டாலர் செயின் மாதிரி ஒரு டிசைன் ஸ்டாக் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு அஞ்சு டிசைன் இருக்கும். ஸோ இது வந்து லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்கும் இந்த செயினோட லென்த். குட்டியாக ஒரு டாலர் செயின் நீங்கள் போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட rate. Four fifty rupees plus shipping. ரொம்பவே சூப்பரான ஒரு குட்டி டாலர் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடில் உங்களுக்கு செயின் இந்த மாதிரி வரும். இதோட லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சஸ் வருது. இருபது இல்லை இருபத்தி ரெண்டு வரும் இந்த டாலரோட சேர்த்து. நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் அஞ்சு டிசைன் இருக்குது. அது எல்லாமே நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் சேம் நம்பர் தான். ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் செகண்ட் மாடல் இது. ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ஒரு குட்டி டாலர் கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி இன்ச்சஸ் செயின் இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். டெய்லி யூஸ் கூட நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். மைக்ரோ கோல்டு பிளேட்டை நானூற்றி ஐம்பது plus shipping cost. So full view கூட உங்களுக்கு காட்டுறேன். Twenty inches twenty two inches இருக்கும் அந்த டாலரோட சேர்த்து. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப ப்ரிஃபரபுளாக இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது வந்து தேர்ட் டிசைன். இதுவுமே ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான பெண்டன்ட் இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டுமே. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. க்யூட்டான டிசைன் இது எல்லாமே. இதில் மொத்தம் ஒரு அஞ்சு டிசைன் இருக்குது. ஸோ சூப்பரான டிசைன் இது எல்லாமே. ஒன்று ஒன்றுக்கும் இண்டிவிஜுவல் ஷார்ட்ஸுமே வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபோர்த் டிசைன். ஒரு குட்டி பெண்டன், அதில் வந்து லீஃப் மாதிரி டிசைன் வச்சுருப்பாங்க. இதுவுமே நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்னா டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வரும் இந்த டாலரோட சேர்த்து. Four fifty rupees plus shipping. வேணுங்கிறவங்க இப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ரிப்ளை பண்ணலை அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ரீசன் என்ன அப்படின்னா leave, Sunday leave. So Monday வந்து எப்போவுமே கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஏன்னா எத்தனை பேர் ரிப்ளை பண்ணாலுமே கொஞ்சம் லேட் ஆகும் ரிப்ளை வர்றதுக்கு. டியூஸ்டேலேருந்து உங்களுக்கு சரியாயிடும். ஓகேவா? கண்டிப்பாக டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா?
ஸோ இது வந்து ஃபைனல் மாடல், ஃபிஃப்த் மாடல் இது நா நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ரெண்டு மூணு நாள் நம்ம ஊரில் இல்லாதனால வீடியோ போஸ்ட் பண்ணல. வந்தோடனே மொதல் வேலையை இருக்கிற நியூ ஐட்டத்தெல்லாம் எடுத்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. So next வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ் மாடல் டைப்பில் ஒரு டாலர் செயின் இது. ஸோ லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரு பீஸோட ரேட்டு. இதில் க்ரீன் ஸ்டோன், இந்த மாதிரி பிங்க் ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ஸோ நெக்லஸோட டிசைன் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் செயின் மாடலில் வரும். ஓகேவா? ஸோ இவ்வளோதுக்கு இருக்கும், பேக் செயின் மாடலில் வரும். ஸோ இது வந்து back chain model design. So சூப்பராக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி லென்த் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, அதுக்கப்புறமா உங்களை ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஒரு பீஸ் நான் லென்த் உங்களுக்கு வச்சு காட்டுறேன், ஃபுல் வியூமே வச்சு காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் plus shipping cost, six ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இயரிங் இது. இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு கலர்லேயும் ஒரு ஒரு பீஸ் தான் நான் வச்சு காட்டியிருக்கேன். ஃபுல் பிங்க்கு, மல்டி கலரில் ரூபி க்ரீனு, அதுக்கப்புறம் ஃபுல் ஒயிட்டு, இது மல்டி கலரு, இது பிளாக்கு, இது வந்து ரூபி ஒயிட். ஓகேவா? ஸோ நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட். இதில் எது வேணுமோ அதை மார்க் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு வந்து ஒரு பேர் வரும். ஓகேவா? நான் ஒரு ஒரு பீஸ் தான் வச்சு காட்டியிருக்கேன், பட் ஒரு பேர் உங்களுக்கு வரும். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். என்ன கலர் வேணுமோ அது உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். ஓகேவா? அகெயின் ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இயரிங்னா இதில் மூணு கலர் காம்பினேஷன் இருக்குது. Full white, ruby white, multi colour. இதுவுமே நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட்டு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் உடனே என்கொயரி பண்ணுங்கள். பேக் சைடு ஸ்க்ரூ டைப் தான். எல்லா இயரிங்குமே மோஸ்ட்லி ஸ்க்ரூ டைப் தான் இருக்கும். புஷ் டைப்பாக இருந்தால் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. என்ன கலர் காம்பினேஷன் வேணுமோ அதை மார்க் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு குட்டியாக ஜிமிக்கி. இது நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபார்மிங் ஜிமிக்கி, கலர் காம்பினேஷன் இந்த ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. One eighty rupees plus shipping. குட்டி ஜிமிக்கியாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One eighty rupees plus shipping. சூப்பரான மாடல் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இயரிங். இது வந்து நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பீகாக் மாடலில் ஃபார்மிங் இயரிங் இது. One sixty rupees plus shipping. Back side திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். நூற்றி அறுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ குட்டி குட்டி இயரிங் கலெக்ஷன்ஸ் பிடிக்கின்றவங்க வீடியோ பார்த்து வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு இயரிங். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர் இருக்குது. Multi colour, ruby white, full ruby, multi கலரில் க்ரீன் ரூபி இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு one eighty rupees plus shipping அந்த மாதிரி வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். சூப்பரான premium quality collections, one eighty plus shipping. So miss பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதே நம்பர் தான். நிறைய குட்டி குட்டி இயரிங்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள்.
அகெயின் ஒரு சூப்பரான ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இயரிங்னா. ஸோ இதோட இந்த வீடியோ எண்டுக்கு வருது. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ரேட்டு நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஸோ அதான் friends, thank you, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.